இந்த துடிப்பான இளைஞர்களுடைய காரசாரமான கேள்விகளை எதிர்கொள்ள முதலில் வரப்போகும் அரசியல் தலைவர் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள். உங்கள் பெருத்த கரவொலியோடு அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம்.
இப்ப பேசுப்பா. அனைவரும் கரகோஷங்களை எழுப்புங்கள்.
2026 தேர்தலை நோக்கி நம்ம எல்லாருமே போயிட்டு இருக்கோம். நான் நாம் தமிழருக்கு வாக்களிக்கணும்னா ஏன் வாக்களிக்கணும்?
நாடு மக்களும் நல்லா இருக்கணும்னா நீங்கள் நாம் தமிழருக்கு தான் வாக்களிக்கணும். நாசமாக போகணும்னா நீங்கள் இது வரைக்கும் இருந்த கட்சிகளுக்கு ஆட்சியாளர்களுக்கு வாக்களிக்கலாம்.
குழம்புக்கு தேவை உப்பு, சும்மா இருந்தா
மாறுதல் வேணும்னா உங்களுக்கு ஒரு தேர்தல் ஆறுதல் மாறுதல் வேணும்னா நீங்க எங்களை தான் தேடணும்.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசு.
அண்ணங்கிட்ட இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு. அண்ணன்கிட்ட கேள்வி கேட்கவும் நிறைய இங்க இளைஞர்கள் ஆர்வமா இருக்காங்க. நம்ம முதல் கேள்வியை பெண்கள்கிட்ட இருந்து தொடங்கலாம். அண்ணனுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாம்.
அண்ணன் முன்னாடி நிக்கிறவங்க நீங்க தம்பி விஜயோ ஐயா விஜயகாந்தையோ இந்த அண்ணனை நீங்க ஒப்பிட முடியாது.
என்னன்னு சொன்ன?
நான் வந்து திரையிலிருந்து வரல. உங்க அண்ணன் 1.5 வருஷம் சிறையில் இருந்தேன். வெளியில வந்து இந்த இயக்கத்தை தொடங்கினேன்.
ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் இங்க வந்து சேர்ந்திருக்கேன். என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
சிறையிலிருந்து வரல உங்க அண்ணன் 1.5 வருஷம் சிறையில் இருந்தேன். வெளியில வந்து இந்த இயக்கத்தை தொடங்கினேன்.
நீ என்னடா நாட்டு சுதந்திரத்துக்கடா போராட்டு போன திருட்டு பையன்டா நீ. நீ ஒரு திருடன், திருட்டு பையன்டா நீ. நீ ஒரு திருடன்.
துணைக்கண்டத்தில் உலக வரலாற்றில் ஒரு அரசியல் கட்சி என்ன அளவுக்கு தோத்தது எவனும் இருக்க முடியும். ஆனால் தோற்ற ஒரு ஒரு தோல்வி முகம் ஒரு இது ஏதாவது இருக்கா பத்தியில?
அந்த புடுங்க ஐயா, அவ்வளவு அடியும் வாங்கிக்கிட்டு நீங்க இப்படி உசுரோட நடமறீங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம்.
அதனாலதானடா எல்லாரும் என்னை ரொம்ப நல்லவேன்னு சொல்றீங்க.
இப்போ வந்து தவெக வந்து அவங்க கட்சி அறிவிச்ச போது நீங்க ஆதரவு தந்தீங்க. ஆனா இப்போ வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க.
ஏன் சிரிக்கிற?
நீங்க முன்வைக்கிற கோட்பாடுல எனக்கு ஏற்ப உடன்பாடு இல்லை, எதிர்க்கிறேன். அந்த கோட்பாட்டை எதிர்க்கிறேன்.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
உனக்கு எதுக்கு ஒய் பிரிவு? நீ தான் படத்துல பறந்து பறந்து அடிப்பியப்பா, உனக்கு எதுக்குப்பா பாதுகாப்பு?
ஐயோ, அதெல்லாம் சினிமா, பைத்தியக்காரத்தனமா உளறாத.
பிக் பாஸ்னு ஒண்ணு நடந்துட்டு போயிட்டு இருக்கு சார். அதுல உங்களை கூப்பிட்டீங்கன்னா போவீங்களா மாட்டீங்களா?
ஓடுற பஸ்ல இருந்து 1 ரூபாய் காயின் விழுந்தாலே உருண்டு வந்து எடுக்கிற வேண்டாம். இந்த சைல்டு சின்ன 1000 ரூபாய் விழுந்தா விடுவேனா?
மற்றவங்களுக்கு பொழுது போகல, எனக்கு பொழுது போதல. புரியுதா?
என்னங்க வாயிலேயே பூந்துருச்சுங்க.
நண்பர்கள் உங்க இயக்கத்தை சேர்ந்தவர்களும் சிலர் கேள்வி கேட்டிருக்காங்கன்னு அந்த ஒரு கேள்வியை பார்த்துடலாம்.
ஆனா எங்களுக்கே தெரியாம முதல்வர் ஸ்டாலின் உங்ககிட்ட ஒரு பெட்டியை தூக்கி கொடுக்குற மாதிரி காணொலி சமூக வலைதளங்களை பரவியது.
இல்ல, பெட்டியை வாங்கி உங்ககிட்ட தான் கொடுத்தேன். இப்ப நீங்க தான்
சும்மா இருங்க, அவன் கூட பேசினா பதிலுக்கு பதில் பேசுவான்.
இப்ப பேசுறவங்க எல்லாம் பெட்டி கொடுக்குறாங்கன்னா இப்ப என்னை எதிர்த்து பேசுறவங்க எல்லாம் யார்கிட்ட பெட்டி வாங்கிட்டு பேசுறாங்க?
என்னை சீரியஸாவே பார்க்க மாட்டீங்களா நீங்க?
போங்க சித்தப்பா, உங்க மூஞ்சில போய் யாராவது சீரியஸா எதிர்பார்ப்பாங்களா?
இன்னைக்கு ராத்திரி உங்களுக்கு விஜய் ஃபோன் பண்ணி அண்ணே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எலெக்ஷன்ல கூட்டணியா நிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா நீங்க அந்த தருணத்துலயும் வந்து அதை நீங்க ரிஜெக்ட் பண்ணிப்பீங்களா இல்லை அக்செப்ட் பண்ணுவீங்களா?
தம்பி, அவர் வேலையை அவர் செய்யட்டும், அண்ணன் என் வேலையை நான் செய்கிறேன். அனில் ஏன் அங்கிள் நடந்தா சரி.
வாய்ப்பில்லை ராஜா.
குசும்பு பத்தியாடா, ரொம்ப ரொம்ப குசும்பு. இதெல்லாம் சகஜம் விடு.
இருக்க ஓட்டு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அடி மட்டத்தில் இருக்கும். 3வது பிளேஸ் 2வது பிளேஸ்ல இருக்கும். எப்போ அவர் நம்பர் 1ல வந்து எப்போ அவர் சிஎம் ஆகுது?
எப்ப நீங்க சிஎம் ஆவீங்கன்னு கேக்குறாரு.
அது இந்த ஜென்மத்திலேயே நடக்காதா?
சும்மா இருக்க மாட்டா.
அந்த கேள்வி கேட்கிற பெருமக்கள் மாதிரி எல்லாரும் வாக்கு செலுத்தினா 26லயே அன்னை முதலமைச்சர் ஆயிருவேன்.
இங்க பேசிக்கிட்டு இருக்கா.
அண்ணன் எப்படி நேரத்தை மேலாண்மை செய்கிறாங்க, நேரம் எப்படி பத்துது அப்படின்னு
எப்படி உற்சாகமாவே இருக்க முடியுது அப்படின்னா, இதய துடிப்பில் வாழ்பவனுக்கு கடினம், லட்சிய துடிப்பில் வாழ்ந்தா சரி, இது அப்பதான் இயங்க முடியும்.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
தலைவர் தளபதினு சொல்லி பேசிட்டு இருந்தீங்க பிரபாகரன் சார். சீமான் அண்ணன் வந்து பார்த்தாருன்னு சொல்லி மக்கள் பேசுறாங்க, பார்க்கலன்னு சில பேசுறாங்க. நீங்க பாத்தீங்க நான் நம்புறேன் பர்சனலா.
டேய், அப்படின்னா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டா ஊர் எல்லை தாண்டறதுக்குள்ள அவன வளைச்சு புடிக்கிறான்.
ஸோ நீங்க சாப்பிடும்போது அந்த ஆமக்கறி டேஸ்ட் எப்படி இருந்துச்சு?
அது எப்படி இருக்கும்னா, நம்மளுடைய ஈரல் இருக்குல்ல, ஆட்டு ஈரல், அது போல இருக்கும்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நீ இந்த கறியை முதல்ல என்ன பண்ணும், அந்த ஓடை.
ஐயோ ஆரம்பிச்சுட்டான்டா இவன், இம்சை இனிமே தாங்க முடியாதப்பா.
ஓடை எடுத்துட்டு நம்ம கறியை வெட்டுற மாதிரி வெட்டிக்கணும். வெட்டிக்கிட்டு முதல்ல கொஞ்சம் உப்பு கறி எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாரு. முதல்ல நீ கொஞ்சம் எண்ணெய் விட்டு மிளகாயை நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கி, சீரகம் இருக்குல்ல அதை நசுக்கி போட்டின்னா முழுக்க மூலிகை மாதிரியே இருக்கும்.
சிக்கன் குருமா ரெடி, ரசம் வச்சா லஞ்ச் ஓவர்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நெஜ சமையல்காரனாவே மாறிட்டாங்க.
அங்க ஆமைன்னா ஒருத்தர் நான் போய் இறங்கினோன்னா ஒரு தீவுல அதை என்னைய கடலால் கூட்டிகிட்டு போய் இறக்குறாங்க. ஒரு தம்பி வந்து அண்ணா அங்கே பாருங்கன்றாப்புல. ஒருத்தர் ஒரு பரிசல்ல போறாப்புல. என்னடா பரிசல்ல போறார், நல்லா கவனிங்க அவரை அப்படின்னு உடனே ஆமை ஓட திருப்பி போட்டு ஒரு ஆள் உட்காந்து அப்படி துடுப்பை போட்டு போயிட்டு இருக்காப்புல.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இந்த ஆமைக்கறி எப்படி இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தான், அங்க போய் சொல்லுங்க பாப்புல.
மான் கறி சாப்பிட்றியா முயல் கறி சாப்பிட்றியான்னு கேட்டேன். ஏன்டா பிரபாகரன் சமையல்காரனா? அட மானங்கட்டங்க கொக்காலா ஓழி, அவன் ஒரு மாவீரன்டா, எச்ச சோறு, அவன் ஒரு மாவீரன்.
தொடர்ச்சியா சாப்பிட்டீங்கன்னா சதையை வந்து சதை நார்களை இறுக்கி பெறும்.
அதனால அங்கேயே 15 நாளைக்கு ஒரு தடவை, மாதம் ஒரு தடவை தான் பயிர்வாங்க, கொடுப்பாங்க. AK-74 பயிற்சி கொடுக்கும்போது இது ரஷ்யாவில் இருக்கு.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
அதுக்கப்புறம் நம்ம கிட்ட தான் இருக்குதுன்னு சொல்றாரு. இப்போ எனக்கு பயிற்சி கொடுத்து நான் போய் விளையாட்டாக்க, அப்போ இந்தியாவிலே AK-74 சுட்ட ஒரு ஆள் நான் தான் இருக்கேனா? தொடர்ச்சியானா என்னன்னா டைட்டு தான், துப்பாக்கியை படக்குன்னு இயக்க முடியாது, வைக்க முடியாது, மசில் டைட்டானு. அதனால 15 நாளைக்கு ஒரு தடவை தான் கொடுப்பாங்க.
எத்த தண்டியா இருந்தா சொல்றது தானே.
தம்பி நாங்கெல்லாம் எப்படின்னா தங்கச்சி நேரலை அடுப்பில் வச்சுட்டு அம்மாவுக்கு போடுறது. அம்மா மீன் அலசிட்டு, ஆமாப்பா அது போடுப்பா போடுப்பா, அம்மா அங்கே போயிடாதே, இருக்கேன் இருக்கேன் பக்கத்தில் இருக்கேன், ஒன்று ஒன்றா சொல்லி செஞ்சுட்டு சாப்பிட்றேன். அப்படியே அம்மா வைக்கிற மாதிரியே இருக்கும்பாங்க.
அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு நோபல் பிரைஸ் கொடுக்காம விட்டாங்களே.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு கொடுத்தா கொடுக்குறாங்க, கொடுக்காம இருக்கலாம் போகிறாங்க. நம்ம இந்தியாவில், அது குறிப்பாக தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானுக்கு கொடுத்துருக்கணும் நோபல் பரிசு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக பொய் சொல்லக்கூடிய நபர்களில் போட்டி வச்சுருந்தாங்கன்னு சொல்லி சொன்னால் அண்ணன் சீமானுக்குன்னா நோபல் பரிசு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சிஎஸ்கேல 11 பேருமே தமிழனா விளையாட வைப்பேன் அப்படின்ட்டு ஆட்சியில் வந்தால் செய்வேன். நீங்க எந்த வகையில் எப்படி சாத்தியம்னு புரியல.
லூசு மாதிரி தெரிஞ்சா?
ஏன்னா அதுவே ஒரு பொருளாதார நம்ம தமிழ் ஆள் தான்.
முதலாளி யாரு? ஒரு முதலாளி.
முதலாளி.
இப்போ ஒரு முதலாளியை எடுத்து வரும்போது ஒரு அரசு செய்யக்கூடாதா? என் பிள்ளைகளை விளையாட வைக்க முடியாதா?
அதான் நான் எப்படி சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டு அணின்னு ஒண்ணு என் அரசு அண்ணன் என்ன சொல்றேன், நான் ஏன் என் பிள்ளைகளுக்கு வாய்ப்பு, விளையாட்டுல முன்னுரிமை, தமிழ்நாடு அணி, தமிழ்நாடு அரசின் அணி ஆடுது, என்ன உனக்கு பிரச்சனை? அவன் ஏழை எடுக்கிறான், நானும் என் பிள்ளைகளுக்கு சம்பளம் கொடுத்து விளையாடுறா ஆடுறா அப்படின்னு அடிக்க சொல்லுவேன். என்ன இருக்கு இப்போ?
அப்போ இந்த வருஷம் ஐபிஎல் நீங்க ஒரு டீம் வாங்குவீங்களாண்ணே? ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கா?
ஏ அவ்வளவுலாம் காசு இல்லடா, அரசு அமைச்சவர்னு சொல்றேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?